வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் கட்டுமான நிறுவனத்தின் சார்பில் இந்த காணொலியை பதிவிடுகின்றேன். ஏன் எதற்கு இந்த காணொலி என்றால், நம்ம அனைவருக்கும் வீடு என்பது ஒரு கனவு. அந்த கனவினை அழகிய மாடல்களில் நிஜமாக்கித் தர நாங்கள் இருக்கின்றோம். ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் கட்டுமான நிறுவனம். எங்களுடைய சேவைகள் தமிழகமெங்கும் வீடுகள் கட்டித்தரப்படும். உங்களுடைய கற்பனை வீட்டினை அழகிய மாடல்களில் நிஜமாக்கி தருவதில் நாங்கள் இருக்கின்றோம். முகநூலில் நீங்கள் அறிந்திருக்கலாம் எங்களுடைய பதிவை. 1 BHK 520 சதுரடி அந்த வீடு கட்டுவதற்கான தொகை 11,45,000 மட்டுமே. வீடு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு தங்களிடத்தில் வீட்டிற்கான சாவியை தரும் வரையிலும் உள்ள தொகை. 2 BHK அமைப்புடன் கூடிய அந்த வீட்டிற்கு 770 சதுரடியாகும். அந்த வீட்டிற்கு தொகையை 16,97,000 மட்டுமே. 3 BHK அமைப்புடன் கூடிய அந்த வீட்டிற்கு சதுரடி 924 சதுரடியாகும். அதற்கான தொகை 20,33,000 மட்டுமே. இந்த மூணு வித அமைப்புடன் கட்டுமான பணி ஒரு சில மாவட்டங்களில் நடைபெற்று கொண்டு வருகிறது. உங்கள் கனவு இல்லத்தினை அழகிய மாடல்களில் கட்டித்தர ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் கட்டுமான நிறுவனம் தஞ்சாவூர். உங்கள் கட்டுமானத்திற்கு தேவையான வங்கி கடன் வசதியை நாங்களே ஏற்பாடு செய்து தருகின்றோம். அதாவது 70% 90% வரை வங்கி கடன் வசதி பெற்றுத் தருகின்றோம். அது மட்டுமல்லாது திறமையான வேலையாட்களை கொண்டு குறித்த நேரத்தில் உங்கள் கனவு இல்லத்தினை கட்டித் தருகின்றோம். அரசு மானியம் பெற்றுத் தருகின்றோம். அது கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி.
உங்கள் கனவு இல்லத்தினை கட்டுவதற்கு இடத்தோடு இடம் வாங்கியும் அதில் வீடு கட்டி தருகின்றோம். அதற்கும் வங்கி கடன் வசதியும் பெற்றுத் தருகின்றோம். எங்களுடைய சேவைகள் கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி பகுதிகளிலும் எங்களுடைய சேவைகள் உங்கள் கனவு இல்லத்தினை அழகிய மாடல்களில் கட்டித் தருகின்றோம். இடம் மட்டும் இருந்தால் போதும், உங்கள் கனவு இல்லத்தினை நிஜமாக்கி தருவதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். வீடு கட்ட வேண்டும் என்று பல நாள் கனவாக உங்களுக்கு இருக்கலாம். அதை எளிதான முறையில் உருவாக்கி அந்த கனவு இல்லத்தினை அழகிய வடிவமைப்பில் கட்டி உங்கள் கனவினை நிஜமாக்குவதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். எங்களுடைய சேவைகள் உங்களுக்கு வேண்டுமென்றால் எங்களுடைய அலைபேசி எண்ணான 63 82 25 00 96 என்ற அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளுக்கும் கருத்துகளுக்கும் பதில் சொல்லவும், அதே நேரத்தில் எந்நேரமும் உங்கள் கட்டுமானத்திற்கான ஆலோசனைகளையும் எங்களிடத்தில் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு வீடுகள் கட்ட வேண்டுமென்றால் நாங்கள் கூறிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டால் அந்த வீட்டினை முழுமையாக அழகிய மாடல்களில் வடிவமைத்து கட்டித் தருவதில் எங்களுடைய சேவைகள் இருக்கும் என்பதை இந்த காணொளி வாயிலாக கூறிக்கொள்கின்றேன். தமிழகமெங்கும் உங்கள் கனவு இல்லங்களை கட்டுவதற்கு வங்கி கடன் வசதி சுலபமான முறையில் உங்கள் வங்கி கணக்குள்ள வங்கிகளும் சரி, இல்லை என்றால் கட்டுமானத்திற்கு வங்கி கடன் பெறக்கூடிய வங்கிகளை அணுகி அதனையும் எளிய முறையில் உங்களிடத்தில் செய்து தருவோம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.